கரங்களோடு அவதரித்த முருகப்பெருமான் தன் அவதாரத்திலேயே மாயையை தோற்கடித்தவர் இந்த மாயனைய அவர் வெல்ல மாட்டார் மலையாக வந்து முருகப்பெருமானுக்கும் லட்சத்தி ஒன்பது மயக்கத்தை அந்த மயக்கத்தில் இருந்து அவைகளை மாற்றி தன்னுடைய ஞான வேலாயுதத்தை கொண்டு முருகப்பெருமானிடத்திலே இருந்து வருகின்ற வேல் என்ன செய்கின்ற போகிறது என்று நினைத்து அவனை கொள்ளுகிறார் முருகப்பெருவான் இதோ அந்த தாரகன் யானை முகத்தோடு முருகப்பெருமானை சுத்தி சுற்றி வருகிறது என்றார் எல்லாம் எனக்கு தெரியும் இந்த சின்ன குழந்தை என்னை நோக்கி ஏன் வந்திருக்கிறது நானே உன்னை அழைத்து விடுகிறேன் நீ இதை தாண்டி எப்படி என் சகோதரனத்தில் போகிறாய் பார்க்கலாம் என்று தன் சகோதரனாகிய சித்த முதலையும் சூரவதனனையும் காக்கும் பொருட்டு காரணம் தான் யார் என்பதை உணர்த்துவதற்கு வந்து ஆனால் ஆடாது முருகப்பெருமான் என் தகப்பனார் கொடுத்த வரத்தின் வலிமை என்ன என்பது இந்த தேவர்களுக்கு தெரிய வேண்டும் என் தந்தை எத்தனை சிறப்புக்குரியவர் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தாரகனே உன் வித்தைகளை எல்லாம் நீ காட்டு அதன் பின் நான் யார் என்று உனக்கு காட்டுகிறேன் என்று உணர்த்துவதற்கு அசையாத நிற்கின்ற முருகப்பெருமானின் முன்பு வந்து தாரகன் முருகப்பெருமானை பார்த்து முதன் முதலாக நினைத்தானாம் இவனை குழந்தை என்றுதானே நாம் நினைத்தோம் ஆனால் குழந்தையாக இருப்பவன் நம்மை கண்டு பயப்படவே இல்லையே அப்போது இவனிடத்தில் நம்முடைய மாயை பலிக்காத

இதற்கு பிறகு சிங்கமுகன் பல ஆயிரக்கணக்கான சந்தித்தாலும் அமைதியாக ஆனந்தமாக நம் எல்லோருக்கும் அருள் புரியக்கூடிய அற்புத கடவுளாகவே இங்கு நமக்கு எழுந்தருளி இருக்கின்ற நம் உள்ளத்தில் உள்ள குறைகளை எல்லாம் நம் மனதில் ஏற்படக்கூடிய மாயையின் பிம்பங்களை எல்லாம் இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம் முருகா என்றென்றைக்கும் மாயை துன்புறக்கூடாது என் மனதில் இருந்து இந்த மாயையின் எண்ணத்தை இவை மாயின் நீக்கிவிட என்றும் என்பதை முருகப்பெருமானிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யலாம் அந்த தலை அசைகின்ற வேகத்தை பார்த்து நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது இது நிலைத்து நிற்கும் என்று ஆடிய ஆட்டத்தை எல்லாம் அடக்குவதற்காகத்தான் ஒரு குழந்தையை பெற்று அனுப்பி இருக்கிறார் என்பது தாரகனுக்கு அவர் இருக்கின்ற ஆயுதங்கள் எவ்வளவு வலிமையானது உணரவில்லை தன்னுடைய வலிமையானது என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த தாரகனுக்கும் பாடம் கற்பிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலை வெற்றி வேலை வீர வேலை இதோ தாரகன் மீது எரிந்து காப்பாற்றி இருக்கின்ற வெற்றி முருகனுக்கு 我们。 മൃഗപെരുമായ <murină> വെച്ചേ இதோ நம் அனைவரையும் ஆட்கொள்ளும் பொருட்டு நிதானமாக மாயை அவ்வளவு சீக்கிரமாக வீழ்த்துவிடும் எப்போது அவன் தலை வீழப்போகிறது என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நேரத்தில் கூட முருகப்பெருமான் பெருமான் பதற்றமே இல்லாத நிறுத்தி நிதானமாய் அவனுடைய உயர்வு உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்று பகைவனின் வலிமையை காட்டிக் கொண்டிருக்கின்ற நேரம் இது முருகனை எதிர்த்தால் அவன் சாதாரண வலிமைப்படைத்தவனாகத்தானே இருக்க வேண்டும் அவன் வலிமையையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக வாழ்வு கொடுத்த வள்ளல் பக்தனை வைக்கும் வள்ளல் அல்ல வைக்கும் வள்ளல் அந்த வள்ளலான தந்த கடவுளிடத்தில் இருந்து ஆயிரம் புறப்படுவதற்கான வேலைகள் தயாராகி கொண்டிருக்கின்றது அது வந்த உடனே முருகப்பெருமானின் மாயையில் இருந்து முருகன் அருளக்கூடிய அற்புதமான அந்த பணப்பொழுதை நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் நீல சிவத்தியில்